என் அன்பார்ந்தவர்களே, இந்த பதிவை எல்லா மாணவர்களும் பார்க்கணும். முக்கியமாக 10th, +2 and மெட்ரிகுலேஷனில் +1 ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ. அந்த எக்ஸாம் எழுதுறவங்க முக்கியமாக பாருங்கள், பேரண்ட்ஸோடு உட்காந்து பாருங்கள். எந்த ஒரு வேலையில் வெற்றி அடையணும்னாலும் ஒரு வழிமுறை உண்டு. அந்த வழிமுறை எனக்கு தெரியுன்ற நம்பிக்கை இருக்கணும். அது இருந்தால் தான் அதை அடைய முடியும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இந்த கப் இருக்கு, இந்த கப்பில் கோலி குண்டு இருக்கு. இந்த கப்பில் கோலி குண்டு இருக்குன்னு நான் நம்பணும். அந்த கோலி குண்டை எடுக்கணும்னு நான் ஆசைப்படணும். யாராவது ஒருத்தரால் எடுக்க முடியும்னா என்னால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கணும். எதற்காக இந்த எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தூத்துக்குடி பக்கத்தில் கடலுக்கடியில் முத்து இருக்குது, பேர்ல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அங்கே அந்த முத்து குளிக்கிற ஆளுக்கு இருப்பாங்க, அந்த எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக அந்த கடலுக்கு அடியில் போய் அந்த முத்து எடுத்துட்டு வருவாங்க. யாராவது ஒருத்தர் அந்த கடலுக்குள்ளே போய் வெறும் கையோடு வந்தாங்கன்னா கடலுக்கு அடியில் முத்து இல்லைன்றது அர்த்தம் அல்ல, இவங்களால எடுக்க முடியலன்னு அர்த்தம். அதை அவர் நம்புறார். இந்த ஒரு உதாரணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு கொஸ்டின் பேப்பர் இருக்கு, அதுல 100 மார்க் இருக்கு, அதுல 200 மார்க் இருக்கு. அந்த கொஸ்டின் பேப்பர்லேருந்து நான் 100 மார்க் எடுக்க முடியும், அந்த கொஸ்டின் பேப்பர்லேருந்து நான் 200 மார்க் எடுக்க முடியும், அந்த கொஸ்டின்லேருந்து நான் 2 மார்க் எடுக்க முடியும், அந்த கொஸ்டின்லேருந்து என்னால் 10 மார்க் எடுக்க முடியும் என்ற நம்பிக்கை குழந்தைகளுக்கு வரணும். இந்த கொஸ்டின் பேப்பர்லேருந்து ஒருத்தர் 100 மார்க் எடுக்கிறாருன்னா என்னாலேயே முடியும் என்ற நம்பிக்கை அந்த குழந்தைகளுக்கு இருக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நான் 6 சிமிலாரிட்டிஸ் சொல்றேன். தூத்துக்குடியில் கடலுக்கு அடியில் முத்து எடுக்கக்கூடிய அந்த முயற்சிக்கும் போர்டு எக்ஸாம்ல மார்க் வாங்குறதுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த சிமிலாரிட்டிஸ் நான் சொல்றேன். பாயிண்ட் நம்பர் 1, முத்து குளிக்க போறவங்க அவங்களுக்கு தெரியும் அவங்க எதுக்காக அது கடலுக்கு அடியில் போறாங்கன்ற பர்பஸ் கிளியரா இருப்பாங்க. அவங்க சும்மா நீந்த வரல, சும்மா மீனை பார்க்க போகல, கீழே முத்து இருக்கு, அதை எடுக்கணும்ன்ற அந்த தெளிவு அது அவங்களுக்கு கரெக்டா இருக்கும். அதே போலதான் நம்ம குழந்தைகளுக்கும் எதுக்காக இப்போ நம்ம படிக்கிறோம், இந்த கொஸ்டின் பேப்பரை எதுக்காக நான் சால்வ் பண்றேன், இந்த கொஸ்டினை நான் எதுக்காக எழுதி பார்க்கறேன், அதுல அந்த ஒய் என்ற கேள்விக்கு அவங்களுக்கு தெளிவாக மனசுல இருக்கணும். பாயிண்ட் நம்பர் 2, அந்த முத்து குளிக்க போறவங்களுக்கு அந்த முத்து எங்க இருக்குன்னு தெரியும். அதை நோக்கி தான் அவங்க போவாங்க. கீழே போய் தேட மாட்டாங்க, கரெக்டா போவாங்க, அந்த இடத்துல போய் எடுத்துட்டு வருவாங்க. அதே மாதிரி ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுக்கும் பொழுது எந்த இடத்துல எந்த கேள்வியை முழுமையா அவங்களால பதில் எழுதி ஃபுல் மார்க் வாங்கணும்ன்ற அந்த சூட்சமும் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு தான் பிராக்டிஸ், அதுக்கு தான் கோச்சிங், அதுக்கு தான் ரிட்டன் பிராக்டிஸ். இது பாயிண்ட் நம்பர் 2. பாயிண்ட் நம்பர் 3, அந்த முத்து குளிக்க போறவங்களுக்கு இந்த முத்து எடுக்கக்கூடிய வழிமுறை தெரியும். அந்த செயல்ல கிளியரா இருப்பாங்க. இப்படித்தான் எடுக்கணும் என்ற ஒரு ப்ரொசீஜர் அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த குழந்தைகளுக்கு எப்படி படிக்கணும், எப்படி எழுதணும், எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணணும் என்ற ப்ராசஸ்ல தெளிவு இருக்கணும். Point number 3. Point number 4, அந்த முத்து குளிக்கிறாங்களே, they are trained. சும்மா நீச்சல் அடிக்க எல்லாருமே உள்ள போயிட மாட்டாங்க. கடலுக்கு அடியில போகணும்னு ஆசைப்படுற எல்லாருமே அந்த ஆக்சிஜன் டென்ட் போட்டுட்டு கீழே போயிட மாட்டாங்க. ஸ்பெசிபிக்கா அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. எப்படி போகணும், எப்படி உள்ள போகணும், எந்த இடத்துல முத்து இருக்கு, எப்படி அதை இனம் கண்டு கொள்ளணும், எப்படி எடுக்கணும், எப்படி வெளியில கொண்டாடணும். அதே போல நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும். எப்படி படிக்கணும், எப்படி உட்காரணும், எப்படி மெமரைஸ் பண்ணணும், எப்படி எழுதி பார்க்கணும், எப்படி கொஸ்டின் பேப்பரை ஹேண்டில் பண்ணணும், எப்படி அந்த கொஸ்டின் பேப்பருக்கு மார்ஜின் மார்க் எல்லாம் போடணும், எது அண்டர்லைன் பண்ணணும், இது எல்லாம் அந்த ட்ரைனிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்காக தான் அந்த லாஸ்ட் 1 மந்த்ல அந்த ட்ரைனிங்கை இன்டென்சிவா கொடுப்பாங்க. இது பாயிண்ட் நம்பர் 4. பாயிண்ட் நம்பர் 5, அந்த டைவர்ஸ், இந்த முத்து குளிக்க போறாங்களே, ஒரு முறை அவங்க ஃபெயில் ஆனாங்கன்னா அவங்க மீண்டும் மறுபடியும் போய் எடுப்பாங்க. ஏனென்றால் அவங்களுக்கு தெரியும் அங்க முத்து இருக்கு, எனக்கு கிடைக்கல, அதனால உள்ள போய் மறுபடியும் எடுத்துட்டு வருவாங்க. அது உள்ள போய் தேடி ஒண்ணும் வெறுங்கையோட வந்தாங்கன்னா, அடடா எனக்கு முத்து கிடைக்கலையே, எனக்கு தெரியாது போல் இருக்கு, இனிமேல் எனக்கு அவ்வளவுதான் என்ற மனம் உடைந்து போக மாட்டார்கள். If they fail, they will try again until they get the pearl. அதே போன்றுதான் நம்ம குழந்தைகளுக்கும் ஒரு மார்க் வரல அப்படின்னா they will do it again, they have to do it again. Point number 6, அவங்களுக்கு தெரியும் இன்னொரு டைவர் முத்து குளிக்க போறவங்களால எடுக்க முடியுதுன்னா என்னால முடியும் என்ற நம்பிக்கை அவங்களுக்கு உண்டு. அதே போலதான் நம்ம குழந்தைகள் கூட இன்னொரு ஸ்டூடெண்டால 100 out of 100 வாங்க முடியும்னா என்னால முடியும். அப்ப என்ன வித்தியாசம் அப்படின்னா, அந்த ஸ்டூடெண்ட் எந்த வழிமுறைகளை படிச்சாங்களோ, எப்படி எழுதி பார்த்தாங்களோ, எவ்வளவு மணி நேரம் படித்தார்களோ அந்த வழிமுறையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற இந்த 6 விஷயங்கள்ல கணக்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸை கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால 100 out of 100 வாங்க முடியும். இது அவங்களால முடியாது என்பது அல்ல, வழிமுறை தெரிந்திருக்க வேண்டும். இந்த சூட்சமத்தை நம்ம பெற்றோர்களும் குழந்தைகளும் தெரிஞ்சா பல பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும். அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.